என்னோட ஃபர்ம் நேம் வந்து சாக்கோ கார்டன். நாங்கள் வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இங்கே வந்து நம்ம கேக்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், கேக்ஸ் சாக்லேட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சீசனில் வந்து கிறிஸ்மஸ்னாலே ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது எல்லாத்துக்குமே வந்து பிளம் கேக். இப்போ வந்து நான் உங்களுக்கு நம்ம ஃப்ரூட் பிளம் கேக் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நீங்கள் வீட்டில் செய்கிறது எப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து எங்கள் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்காக நான் எடுத்து வச்சிருக்கிற மெஷர்மெண்ட். இதில் வந்து மிக்சட் ஃப்ரூட். மிக்சட் ஃப்ரூட்னா இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா ஆப்ரிகாட்ஸ் போட்டிருக்கோம், டேட்ஸ் போட்டிருக்கோம், அப்புறம் ரேசன்ஸ் போட்டிருக்கோம், செர்ரிஸ் போட்டிருக்கோம். டூட்டி ஃப்ரூட்டி நான் ஆட் பண்ண மாட்டேங்க. ஏன்னா டூட்டி ஃப்ரூட்டி போட்டால் அது ஒரு அந்த ஒரு டேஸ்ட் வந்து இதை ஸ்பாயில் பண்ணிடும். அதனால நான் அது போட மாட்டேன். இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸாக இது சோக் ஆகிட்டு இருக்கு. ரம் ஊற்றி சோக் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த ரம்மோட ஃப்ளேவர் எல்லாம் கொஞ்சம் அந்த அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது. பேக் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு சுத்தமாகவே அது எவாப்ரேட் ஆகிடும். இது வந்து பட்டருங்க. பட்டர் வந்து நான் எப்பவுமே எங்கள் கம்பெனியில் அன்ப்ராசஸ்ட் பட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது சுத்தமான பசுமாட்டு வெண்ணெய். இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா ஊத்துக்குழி பெல்ட்ல உங்களுக்கு எல்லா பக்கம் நிறையா தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேயே மாட்டு பண்ண வச்சு நீங்கள் அது மாதிரி அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இப்போ மெஷின் இல்லாதவங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து கையிலேயே அடிச்சுக்கலாம். இது சுகர். சுகர் வந்து நான் கொஞ்சம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லா க்ரீமி ஆகிறதுக்கு. ஸோ இது ரெண்டையும் போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதை நல்லா பீட் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம பட்டரும் சுகரும் பீட் பண்ண போகிறோம். நல்லா க்ரீமி ஆகிற வரைக்கும் பீட் பண்ணோம். மெஷின் இல்லாதவங்க கையிலேயே அடிச்சுக்கலாம். இப்போ நல்லா பீட் ஆகி ஃப்ளஃபியாக வந்திருக்குங்க. எப்படின்னா பட்டரோட கலர் வந்து டல் ஆயிரும். அப்போனா நல்லா அடிச்சாச்சுன்னு அர்த்தம், க்ரீமியாக இருக்கு. இப்போ வந்து எக்ஸ் 1 by 1 add பண்ணுறோம். ஒரு முட்டை தான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு எக்காக அடிச்சு அடிச்சு மறுபடியும் அடுத்த எக்கை ஆட் பண்ணணும். நம்ம ஜலிச்சு வச்சிருக்கிற மைதாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். இதில் வந்து ப்ரூன்ஸ்ன்னு ஒரு பழம். ஸோ ப்ளம்ஸை வந்து காய வச்சோம்னா அது பேர் ப்ரூன்ஸ். ப்ரூன்ஸ் தான் நம்ம நிறைய போட்டிருக்கோம் இதில். அது கூட நம்ம ஊர் செரி. நம்ம ஊர் செரி என்னதுன்னா அந்த கரோடான்னு சொல்லுவாங்க, அந்த செரி. டேட்ஸ் போட்டிருக்கு. அப்புறம் வந்து ஆப்ரிகாட்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் பப்பாயா வந்து டீஹைட்ரேட்டட் பப்பாயா போட்டிருக்கோம். இது மாதிரியான ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ரேசன்ஸ் தனியாக இருக்குது, ரேசன்ஸ் தனியாக ஊற வச்சது. இது வந்து கேஷ்யூவை முழுசா அந்த கேஷ்யூவை நம்ம பிட்ஸாக பண்ணியிருக்கோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா பிளெண்ட் ஆயிடுத்து. இப்போ வந்து நம்ம சோக் ஃப்ரூட்ஸ் போடுறோம்.
ரைசன்ஸ் எப்பவுமே பெஸ்ட் குவாலிட்டி யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு அது டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். சீட்லெஸ் தான் வாங்கி யூஸ் பண்ணணும். க்ரஷ் நட்ஸ் இது போட்டோம்னா நம்ம வந்து கேக் ஸ்லைஸ் பண்ணும்போது நீட்டாக வரும். இது வந்து மிக்சட் ஸ்பைஸ் பவுடர். இதோட மெயின் ஃப்ளேவர், இந்த பிளம் கேக்கோட மெயின் ஃப்ளேவர் கொடுக்கறதே இதுதான். கேரமல் சிரப் இது நாங்களே தயார் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து ஒரு 10 ml தான் ஊத்துறோங்க. இதுல நம்ம வந்து நீங்க உங்களுக்கே இப்ப தெரியும், எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ் எதுவுமே நம்ம போட கிடையாது. ஏதாவது இந்த மாதிரி ஓப்பன் பேன் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை readymade bake and serve papers கிடைக்கும். அதெல்லாம் எவ்வளோ ஒரு 15 ரூபா 17 ரூபாய்க்கு கிடைக்கும். அது ஒரு 10 வாங்கிட்டீங்கனாலே நீங்கள் இதில் வச்சு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இது 1 kg capacity உங்களுக்கு வந்து என் ப்ராடக்ட் 1 kg வரணும்னா நான் 100 கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அது பேக்கிங் லாஸ் வரும். பேக்கிங்கில் கொஞ்சம் வெயிட் லூஸ் பண்ணுவோம். அதுக்காக இது வந்து மேலே டெக்கரேஷனுக்கு நட்ஸ் வந்து பேக் ஆகும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் கொடுக்கும். இது வந்து நம்ம ஓவன், இது பேக்கிங் ஓவன். ஸோ 180 டிகிரி சென்டிகிரேடில் ஹீட் வச்சுருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 to 40 minutes ஆகும். இது வந்து அழகாக பேக் ஆகி வந்திருக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இருந்துட்டு நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணிட்டு ஒரு டூத் பிக் மாதிரி உள்ளே விட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஒரு 1 மந்த் கூட உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து கைப்படாமல் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே இருக்கும். இதை வந்து நல்லா நம்ம ஸ்டோர் பண்ணி நம்ம கொரியர் எல்லாம் பண்ணுறதுக்காக கிளிங் ஃபாயில் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த கிளிங் ஃபாயில் போட்டிருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும்.